என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று சுவைத்துப் பாருங்கள் என்ற திருப்பாடல் வழியாய் எம்மை அன்பு செய்கிற, மன்னிக்கின்ற, பாதுகாக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஆழமான விசுவாசத்தோடும் தயார் மனநிலையோடும் உமது மக்களாகிய நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை மனமகிழ்வோடு கொண்டாட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று சுவைத்துப் பாருங்கள் என்ற திருப்பாடல் வழியாய் எம்மை அன்பு செய்கிற, மன்னிக்கின்ற, பாதுகாக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஆழமான விசுவாசத்தோடும் தயார் மனநிலையோடும் உமது மக்களாகிய நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை மனமகிழ்வோடு கொண்டாட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று சுவைத்துப் பாருங்கள் என்ற திருப்பாடல் வழியாய் எம்மை அன்பு செய்கிற, மன்னிக்கின்ற, பாதுகாக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஆழமான விசுவாசத்தோடும் தயார் மனநிலையோடும் உமது மக்களாகிய நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை மனமகிழ்வோடு கொண்டாட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று சுவைத்துப் பாருங்கள் என்ற திருப்பாடல் வழியாய் எம்மை அன்பு செய்கிற, மன்னிக்கின்ற, பாதுகாக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஆழமான விசுவாசத்தோடும் தயார் மனநிலையோடும் உமது மக்களாகிய நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை மனமகிழ்வோடு கொண்டாட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று சுவைத்துப் பாருங்கள் என்ற திருப்பாடல் வழியாய் எம்மை அன்பு செய்கிற, மன்னிக்கின்ற, பாதுகாக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஆழமான விசுவாசத்தோடும் தயார் மனநிலையோடும் உமது மக்களாகிய நாங்கள் உயிர்ப்பு பெருவிழாவை மனமகிழ்வோடு கொண்டாட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.